Hello friends, welcome to Velrajan Crime Diaries. எல்லா கிரைமுக்குமே மோட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுவும் சில கிரைமுக்கு இருக்கிற மோட்டிவ் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸில் தான் அடப்பாவி இதுக்காண்டியா இவ்வளோ பெரிய கிரைமை பண்ண அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் ஆச்சரியப்படுத்த போகுது. ஜப்பானை சேர்ந்த இருபத்தி மூணு வயசு காபு அப்படிங்கிற காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் மனசுல ஒரு நாள் திடீர்னு கொடூரமான ஒரு எண்ணம் தோண ஆரம்பிக்குது. நம்ம ஒரு சின்ன ஸ்கூல் படிக்கிற பொண்ணை கடத்தணும் கடத்தணும் அப்படின்னு அவன் உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கு. சரி செஞ்சுதான் பாத்துருவோமே அப்படின்னு பக்காவா பிளான் போட்டு பதிமூணு வயசு ஸ்கூல் படிக்கிற ஒரு பெண்ணை கடத்துறான். கடத்தல் அப்படின்னா கழுத்துல கத்திய வச்சோ இல்லை துப்பாக்கியால மிரட்டியோ இல்லை காருக்குள்ள அப்படி வலுக்கட்டாயமா இழுத்து போட்டோ அந்த மாதிரி கடத்தல் கிடையாது. அந்த பெண்ணை கொஞ்சம் கொஞ்சமா பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணி அந்த பெண்ணோட விருப்பத்தோடையே கடத்திட்டு போறான். ஜென்ரலா ஒரு சின்ன பெண்ணை கடத்திட்டு போனா மேக்சிமம் ரெண்டு விஷயத்துக்காண்டி தான் கடத்திட்டு போவாங்க. ஒன்று, அந்த பெண்ணை கடத்திட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட பணம் கேட்கறது. அப்படி இல்லைன்னா அந்த பெண்கிட்ட தவறா நடந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் கடத்திட்டு போவாங்க. பட் காபுங்கிற இந்த பையன் இந்த பதிமூணு வயசு பொண்ணை கடத்திட்டு போனதுக்குரிய நோக்கமே வேற. அதை நம்ம யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அப்படி இந்த பதிமூணு வயசு பொண்ணை கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை என்ன பண்ணா, அந்த பெண்ணால இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு வர முடிஞ்சிச்சா, என்ன நோக்கத்துக்காக அந்த பெண்ணை இவன் கடத்திட்டு போனா அப்படின்னு பலவித குழப்பமும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஜப்பான்ல நடந்த ஒரு வித்தியாசமான கடத்தல் வழக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பதிமூணு வயசு பள்ளி மாணவிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. ஜப்பான்ல பிறந்து வளர்ற காபு அப்படிங்கிற ஒரு சின்ன பையனோட வாழ்க்கை சின்ன வயசுல இருந்தே கரடு முரடா இருந்திருக்கு. ஸ்கூல் படிக்கும் போதே சரி ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக இருந்திருக்கு. ஈவன் கூட படிக்கிற எல்லா பசங்களும் கேலி பேசுறது, இதுக்கு பேர் புல்லிங் மாதிரி சொல்லுவாங்க. ஜென்ரலா ஒரு சின்ன பசங்க இப்படி கூட படிக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே கேலி பண்ணும்போது அந்த குழந்தையோட பிரெயின்ல அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனோட வெளிப்பாடு, அதனோட பாதிப்பு அடல்ட்ஹுட் வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் என்னதான் தான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருந்தா கூட, கூட படிக்கிற பசங்களை தன்னை ஓவரா கேலி பண்ணா கூட இந்த காபு நல்லா படிச்சு ஈவன் கிளாஸ்ல நம்பர் ஒன் ஸ்டூடெண்டா இருந்திருக்கான். பிளஸ் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ஸ்டூடெண்டாகவும் இருந்திருக்கான். அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே பைலட் ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்ததுனால அவனோட அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது கலிஃபோர்னியாவுக்கு டிராவல் பண்ணி அங்க ஒரு நாலஞ்சு மாசம் ட்ரைனிங் எடுத்து பைலட் லைசன்ஸையும் வாங்கிட்டு திரும்ப ஜப்பானுக்கு வர்றான். ஸோ ஜப்பானுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவன் ஒரு யூனிவர்சிட்டியில சேர்ந்து தன்னோட காலேஜ் படிப்பை ஆரம்பிக்கிறான். ஸ்கூல் படிக்கும்போது அவனோட வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு பாதிப்பு இருந்ததோ அதுதான் அவனோட கல்லூரி வாழ்க்கையிலையும் தொடர ஆரம்பிக்குது. யார்கிட்டையும் அவ்வளோ பேசுறது இல்லை, பழகுறது இல்லை, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாவே இருந்திருக்கு.
ஈவன் அவனுக்கு நிறையவே மனநல பிரச்சனை இருந்திருக்கு. மனநல பிரச்சனையை மட்டும் சரியான டயத்துக்கு நம்ம அட்ரஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கலனா அதோட பாதிப்பும் விளைவுகளும் பயங்கரமாக இருக்கும். இதை பற்றி இவனுக்கு தெரியாம இதோட பாதிப்பு என்னவாக போகுது அப்படிங்கிறது தெரியாமையே இந்த மனநல பிரச்சனையை பற்றி இந்த காபுவும் சரியாக கேர் பண்ணிக்கல. பட் இந்த டயத்தில் இவனோட மைண்டில் ஒரு கொடூரமான எண்ணம் திரும்ப திரும்ப வர ஆரம்பிக்குது. அதாவது தான் எப்படி வாழ்க்கையில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்டதாக இருக்கிறோமோ, ஒரு தனிமையான வாழ்க்கையை வாழ்கிறோமோ, அதை இன்னொருத்தர் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். அதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு நபரை கடத்திட்டு வந்து அவங்க சொந்த பந்தங்கள்ட்ட இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ள தனிமையை அடைச்சி வச்சு அவங்கள தனிமைப்படுத்தப்பட்டதை ஆக்கி தூரத்தில் உட்காந்து தனிமை எவ்வளவு கொடுமையானது, அப்படி ஒரு தனிமையில் இருக்கும்போது அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறத தான் கண் கூட பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு ஒரு ஐடியா தோண ஆரம்பிக்குது. அதனால பல நாள் பிளான் போட ஆரம்பிக்கிறான், யாரை கடத்தலாம் யாரை கடத்தலாம் அப்படின்னு. அப்போ சரி ஓகே, ஒரு சின்ன வயசு பொண்ணு, ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வயசுக்கு இடைப்பட்ட இருக்கிற ஒரு ஸ்கூல் பொண்ணை கடத்திட்டோம்னா எதிர்ப்பும் அவ்வளவோ தெரிவிக்க மாட்டாங்க, அந்த பெண்ணை கடத்திட்டு போயிடலாம்னு சொல்லி முடிவு பண்றான். பட் தான் படிக்கிற யூனிவர்சிட்டிக்கு பக்கத்திலேயே யாரையாவது கடத்தினா மேபி தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு இவன் படிக்கிற யூனிவர்சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணுற டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு ஊருக்கு போகிறான். அங்கே போய் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கி ஒரு காரை வாடகைக்கு எடுத்துட்டு அதோட பிளேட் நம்பர் எல்லாத்தையும் ஃபேக்காக செட் பண்ணிட்டு ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி போய் டெய்லி நிற்கிறான். எந்த பெண்ணை கடத்தலாம் அப்படின்னு ஒரு வாரம் மானிட்டர் பண்ணும்போது ஃபைனலாக ஆனா அப்படிங்கிற ஒரு பெண்ணை சூஸ் பண்ணுறான். அவங்களுக்கு பதிமூணு வயசாகுது. அந்த பெண்ணோட வீடும் ஸ்கூலும் ஜஸ்ட் கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ்ங்கிறதுனால அந்த பெண் டெய்லி நடந்து தான் போவாங்க. கரெக்டாக சாயங்காலம் ஸ்கூல் முடிகிறப்ப இவன் வருவான். அந்த பெண் அவங்க வீட்டுக்கு நடந்து போகும்போது இவனும் பின்தொடர்ந்து போவான். இப்படியே ஒரு வாரம் அவன் போயிட்டு இருக்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, இந்த ஆனா தான் அந்த வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒர்க் பண்றாங்க. இந்த பெண் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது வீட்டில் தனியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. பட் அந்த பெண்ணோட பேர் என்னன்னு அவனுக்கு தெரியல. பட் ஸ்கூல்ல இருந்து சில டேட்டா வச்சு அந்த பெண்ணோட லாஸ்ட் நேமை கண்டுபிடிச்சிட்டான். பட் ஆனாங்கிற அந்த ஃபர்ஸ்ட் நேமை எப்படி கண்டுபிடிக்கிறான்னா, அந்த பெண்ணை பின்தொடர்ந்து அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது அந்த பெண் வீட்டுக்கு வெளியில ஒரு பூந்தொட்டி வச்சிருக்காங்க. அந்த பூந்தொட்டி அவங்க டிசைன் பண்ணி வச்சதுனால அதுல ஆனான்னு அவங்க பேரை எழுதுனதுனால இந்த பெண்ணோட பேர் ஆனா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்படியே சில நாள் தொடர்ந்து போறான். மார்னிங் வர்றான், ஈவினிங் வர்றான். இதை ஆனாவும் நோட் பண்றாங்க. பட் அதை பத்தி அவங்க பெருசா எடுத்துக்கல. ஒரு நாள் ஆனா ஸ்கூல் முடிஞ்சு தன்னோட வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவன் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டு ஆனா கிட்ட பேச்சு கொடுக்குறான். என்ன யாருன்னு உனக்கு தெரியுதான்னு கேட்கிறான். இல்லையே எனக்கு தெரியலேங்கிறாங்க. உங்க குடும்பத்துக்கு நான் ரொம்பவும் நெருக்கமானவங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படி சொந்தமா வரும் அப்படிங்கிற மாதிரி ஆனா கேட்கிறாங்க. அதுக்கு இந்த காபு என்ன சொல்றான், நான் உனக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை சொல்ல போறேங்கிறான். அந்த பொண்ணு பயங்கர குழப்பமாயிடுச்சு. என்ன சீக்கிரட் அப்படின்னு கேட்கும்போது, உங்க அம்மா அப்பா பார்க்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தானே உனக்கு தெரியுது, பட் உங்க அம்மா அப்பா டிவோர்ஸ் வாங்க போறாங்க, அவங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்க போற லாயரே நான் தான் அப்படின்னு சொல்ல விட்டு இந்த ஆனாக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. என்னது டிவோர்ஸா, எங்க அம்மா அப்பா சந்தோஷமா தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு, டிவோர்ஸ் வேணும்னு எங்க ஆஃபீஸ்க்கு வந்து கேட்டாங்க, நான் தான் அவங்க டிவோர்ஸ் ஃபைலே ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல விட்டு ஆனா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலை அவன் ஆனா கிட்ட சொல்றான். அதாவது உங்க அம்மா அப்பாவுக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது, அவங்க டிவோர்ஸ் வாங்கி போனதுக்கப்புறம் உன்னை பிளாக் மார்க்கெட்டில் உன் உடம்புல இருக்கிற உடல் உறுப்புகளை விற்கிறதுக்காக பிளாக் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு விலைக்கு பேசிட்டாங்க. எப்போ அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்குதோ உடனே அந்த பிளாக் மார்க்கெட்டில் உன்னை வித்துருவாங்க. நீ நினைக்கிற மாதிரி உங்க அம்மா அப்பா உன் மேலே பாசமாக இல்லை அப்படின்னு சொல்ல விட்டு ஆனாக்கு இனிஷியலாக இதை நம்ப முடியல. பட் இதையே இவன் தொடர்ந்து ஒரு வாரம் ஆனா கிட்ட சொல்லி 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 அவங்கள கம்ப்ளீட்டாக பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு ஸ்டேஜில் ஆனாவும் இதை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம அம்மா அப்பாவுக்கு தன்னை பிடிக்கல, தாங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிட்டு போக போறாங்க, தன்னை யாருக்கிட்டே போய் வித்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் ஆனாக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இவன் என்ன சொல்றான், உனக்கு இப்போ ஒரு பாதுகாப்பான இடம் வேணும், நீ உயிரோட இருக்கணும் அப்படின்னா ஏன் கூட தான் வரணும்னு சொல்ல விட்டு ஆனா ஒரு ஸ்டேஜில் இந்த காபுவை நம்பி அவங்க கூட போறதுக்கு தயாராகிறாங்க. இவன் ஏற்கனவே ஃபேக் பிளேட் நம்பர்ல ஒரு கார் வச்சிருக்கான். அந்த கார்ல ஆனாவை கூட்டிட்டு தான் எந்த காலேஜில் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கோமோ அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கான். அந்த வீட்டுக்கு ஆனாவை கூட்டிட்டு போறான். இவன் என்னதான் ஆனாவை கடத்திட்டு போனா கூட ஆனாட்டு இருந்து எந்த எதிர்ப்பும் கிடையாது. பொறுமையா பக்காவா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி இது ஒரு கடத்தல் அப்படின்னு தெரியாமையே ஆனாவை பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு போறான். ஸோ இவன் அந்த ஒரு வீட்டில் தனியாக தங்கியிருக்கான். அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு ரூம் இருக்கு. ஒரு ரூம்ல ஆனாவை தங்க வைக்கிறான். பட் சுத்தி இருக்கிற யாருக்குமே இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இருக்காங்க அப்படிங்கிற தெரியாம பாத்துக்கிறான். இவன் எப்பெல்லாம் காலைல யூனிவர்சிட்டி கிளம்பி போறானோ அப்போ அந்த வீடை லாக் பண்ணிட்டு போயிடுவான். சாயங்காலம் வரும்போது அந்த வீட்டுக்கு தேவையான கிராசரி அப்படின்னு நிறைய ஐட்டங்களை வாங்கிட்டு வந்துட்டு ஆனாவை கிட்டத்தட்ட ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரியே வீட்டுக்குள்ள வச்சிருக்கான். ஆனா காணாம போயிட்டு அவங்க அம்மா அப்பா தேடுவாங்கன்னு தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த காபு என்ன பண்றான், ஆனாவை கைப்பட ஒரு லெட்டர் எழுத சொல்றான். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, எனக்கு எங்க வீட்டில் இருக்க பிடிக்கல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சொந்தக்காரங்க வீட்லையும் கொஞ்ச நாள் தங்கி இருக்குன்னு சொல்லி வந்திருக்கேன், தயவு செய்து என்னை யாரும் தேட வேணாம் அப்படின்னு ஆனாவை கைப்படவே ஒரு லெட்டர் எழுத வச்சு அவங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்பி வைக்கிறான். அவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த லெட்டர் பார்க்க விட்டே தெரியுது இது ஒரு ஃபேக்கான லெட்டர். அப்படியே ஆனாவை அவன் ஃபோர்ஸ் பண்ணி எழுத வச்சிருந்தா கூட கண்டிப்பா ஆனாவை கடத்திட்டு போயிருக்கான் அப்படிங்கிறது அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சு உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. போலீஸும் ஆனாவை வலை வீசி தேடுறாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் விசாரிக்கும் போது எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, முகம் தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட ஆனா தொடர்ந்து ஒரு வாரம் பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை தான் சொல்றாங்க தவிர அந்த நபர் யாருன்னு யாராலையும் சொல்ல முடியல. Because இந்த காபுங்கிறவன் அந்த ஊரை சேர்ந்தவன் கிடையாது, அங்கிருந்து சில மைல் தொலைவில் இருக்க வேற ஊரை சேர்ந்தவன். அதனால அவன் யாருன்னு இந்த ஊர் மக்களுக்கு தெரியல, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது தவிர ஆனாவை யாரு கடத்திட்டு போனாங்க அப்படிங்கிறது போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஏன் அவங்க அம்மா அப்பா மட்டுமல்ல அந்த ஏரியால இருக்கிற யாராலையும் கணிக்க முடியல. ஒரு பக்கம் ஆனாவை போலீஸ் அந்த பெற்றோர்கள் தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல ஆனா இந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள எமோஷனலாக இந்த காப்பு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறான். டெய்லி அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா, சி பாரு, உங்கள் அம்மா அப்பா உன்னை தேடவே இல்லை, நீ எங்கே இருக்குன்னு கூட அவங்களுக்கு கவலையே இல்லை, ஒன்று மார்க்கெட்டில் விற்று அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும், அந்த பணம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி ஆனாவை நம்ப வைக்கிறான். ஒரு ஸ்டேஜில் ஆனாவும் நம்ப ஆரம்பிச்சுறாங்க. நமக்குன்னு இந்த உலகத்தில் யாரும் இல்லை, அம்மா அப்பா தன்னை லவ் பண்ணவே இல்லை, இப்போ இவனை விட்டுட்டு அந்த உலகத்தில் நம்ம போகிறதுக்கு இடமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இவங்களை சமாதானப்படுத்திட்டு அந்த வீட்டிலே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தப்பிக்க போறதுக்கு பல முறை சான்ஸ் கிடைச்சும் கூட அவங்க ஒரு முறை கூட தப்பிக்க போக விரும்பல. பட் எதுக்காக இவன் இந்த பெண்ணை கடத்திட்டு வரணும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெண்கிட்ட அவன் தவறா நடந்துக்கவும் விரும்பல, இந்த பெண்ணை வச்சு மிரட்டி அவங்க அம்மா அப்பாட்ட பணம் வாங்கவும் விரும்பல. இவனோட ஒரே நோக்கம் ஆனாவை தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வச்சு தனிமையில இருக்கும்போது அவங்க அனுபவிக்கிற சித்திரவதையும் அந்த வேதனையும் இவன் தள்ளி உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி தான் இந்த பெண்ணை கடத்திட்டு வந்திருக்கான். இவன் நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஸ்கூல் படிச்சுட்டு சந்தோஷமா இருந்த ஒரு பொண்ணை ஒரு வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கும்போது ஜெயில் மாதிரி அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? ஆனா அந்த வீட்டுக்குள்ள படுற ஒவ்வொரு கஷ்டத்தையும் இவன் அவ்வளவு தூரம் ரசிச்சு என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறான். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வெறும் பிரெயின் வாஷ் மட்டும் பண்ணிட்டு இருந்தா ஆனா தாங்கிட்டு இருந்து தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னொரு டெக்னிக்கையும் யூஸ் பண்றான். அதாவது ஜப்பான்ல ஒரு சின்ன சின்ன மரத்திலிருந்து கிடைக்கிற விதைகள் இருக்கு. அந்த விதைகளை டீல கலந்து கொடுத்து டெய்லி குடிக்க வச்சா ஹலூசினேஷன்ங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஆனாக்கு தெரியாம டெய்லி காலையில் அவங்களுக்கு டீ குடிக்கும்போது அந்த சின்ன சின்ன மரத்திலிருந்து கிடைக்கிற விதைகளை கலந்து கொடுத்ததுனால இந்த ஆனாக்கு பயங்கரமான ஹலூசினேஷன் வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே சேர்ந்து அவங்கள ஆல்மோஸ்ட் ஒரு பைத்தியமாக்குற ஸ்டேஜ் கூட கொண்டு வருது. ஆனாவை அவன் கடத்திட்டு வந்து பல நாட்கள் ஆகுது, நாட்கள் வாரம் ஆகுது, வாரங்கள் மாதம் ஆகுது, ஏன் மாதங்கள் வருடம் கூட ஆகுது. அவன் ஆனாவை கடத்திட்டு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் வரைக்கும் ஆனாவோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, இவன் நம்மளை இவ்வளவு நாள் கூட்டிட்டு வந்து வச்சான், நம்ம கிட்ட தவறா நடந்துக்கல, தன்னோட அப்பா அம்மான்றது தன்னை காப்பாத்தி தன்னோட உயிரை காப்பாத்தி கூட்டு வந்தவன் அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி கூட தான் இந்த காப்பு கூட இருக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் கொஞ்ச நாள் போக போக அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுனால ஈவன் தான் எந்த வீட்டில் இருக்கோம், எந்த ஏரியாவில் இருக்கோம், எந்த நாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. சரி தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் வழக்கம் போல டெய்லி காலேஜுக்கு போகும்போது வெளியில கூடி கதவை பூட்டிட்டு போவான். பட் அன்னைக்கு ஒரு நாள் இவன் கதவை பூட்ட மறந்துட்டு போக விட்டு ஆனாக்கு தப்பிச்சு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ மெதுவாக கதவை திறந்துட்டு வர்றாங்க. பட் அந்த ஏரியாவும் புதுசாக இருக்கு, அந்த ஊரும் புதுசாக இருக்கு, சொல்லப்போனால் எங்கே இருக்கோன்னே தெரியல. பட் இந்த வீட்டில இருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு அடி தொலைவில் ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல நிறைய குழந்தைகள் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு வயசான அம்மா உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த வயசான அம்மா இவங்க கிட்ட கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்றாங்க. சி நீ யாருன்னே தெரியாது, உன் கூட நான் பேசக்கூட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஆனாவை இக்னோர் பண்ணிடுறாங்க. இப்போ ஆனாக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. பட் தூரத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு. அவர்கிட்ட ஏதாவது சொல்லலாம்னு ஓடும்போது அவர் திடீர்னு கார் எடுத்துட்டு போயிட்டாரு. இப்படி பலவிதமான தடங்கள் வருது. யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலான்னு பார்த்தா யாருமே ஆனா சொல்றதை லிசன் பண்ற மாதிரி தெரியல.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இப்படியே ஒரு ரெண்டு மூணு டைம் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. ரெண்டாவதா ஒரு முறையா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இதே மாதிரி பார்க்குக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு பெண்மணி கிட்ட பேசி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. பட் ஆனா சொல்ற கதையை யாருமே நம்புறதுக்கு ரெடியா இல்லை. என்னமோ ஸ்கூல் போற பொண்ணை கடத்திட்டு வருவானா, அந்த பொண்ணு அவங்க கூட விருப்பப்பட்டு இருக்குமா, ஒரு வருஷம் கழிச்சு என்னமோ என்னை கடத்திட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதை சொல்லுமா, ஏதோ பைத்தியக்காரி பொழுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆனாவை எல்லாரும் கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனாவும் வேற வழியே இல்லாம சரி இப்போ நான் தப்பிச்சு போகலாம், பட் எங்க போறது, அப்பா அம்மாட்ட போனா தன்னை பிளாக் மார்க்கெட்ல வித்துருவாங்க, வேற வழி இல்லை, இவன் கூட இருந்தால் தான் நம்ம உயிரோட இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் அவங்களோட மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சதுனால வேற வழியே இல்லாம திரும்பவும் அந்த வீட்டுக்கு தான் போறாங்க. இப்படியே மேலும் சில மாதங்கள் உருண்டோடி போது ஆனாவை இந்த காபு கடத்திட்டு வந்து ரெண்டு வருடம் ஆச்சு. இவனோட கல்லூரி படிப்பு முடிஞ்சு போச்சு. இப்ப வேலை தேடுறதுக்காக இந்த யூனிவர்சிட்டில இருந்து டோக்கியோங்கிற சிட்டிக்கு இந்த காபு மூவ் ஆகுறான். அவன் மூவ் ஆகும் போதே ஆனாவையும் தன்னோட கூடயே கூட்டிட்டு போறான். டோக்கியோ சிட்டில போயிட்டு ஒரு வீடு எடுத்து தங்கி அங்க அவன் வேலை தேட ஆரம்பிக்கிறான். பட் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவன் கூட ஒரு பொண்ணு இருக்கா அப்படிங்கிறத யாராலையும் யூகிக்க முடியல. ஈவன் இவன் காலேஜ் படிக்கும் போதும் சரி, இப்போ வேலைக்கு போறப்போ சரி, இவன் கூட ஒரு பெண் இருக்கான்னு ஏன் இந்த காபுவோட பெற்றோர்களோட கூட கெஸ் பண்ணவே முடியல. தான் பையன் இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இருக்கான்ட்டு. ஒரு பெண்ணை அந்த பெண்ணோட விருப்பமும் இல்லாம எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம கடத்திட்டு வந்து அந்த பெண் பலமுறை தப்பிச்சு போக சான்ஸ் கிடைச்சும் கூட போகாம ஒரு பெண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்காக இந்த காப்பு பலமுறை ஒர்க் பண்ணியிருக்கான். ஆயிரக்கணக்கான புக்ஸை படிச்சிருக்கான், நிறைய வெப்சைட்டை ப்ரௌஸ் பண்ணியிருக்கான். எப்படி ஒருத்தவங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறது, என்ன மாதிரி இந்த சீடெல்லாம் போட்டு டீல கொடுத்தா அவங்களுக்கு ஹலூசினேஷன் வரும், எப்படி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கூடவே விருப்பத்தோடு இருக்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக பல வருடங்கள் ரிசர்ச் பண்ணி தான் இந்த கடத்தல் நாடகத்தை அவன் அரங்கேற்றிருக்கான். ஆனாவை இவன் கடத்திட்டு வந்து ரெண்டு வருடம் ஆச்சு. ஆனாவை கடத்திட்டு வர்றப்பையும் சரி இப்போ இருக்கிற ஸ்டேஜ்லையும் அவங்களுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்திருக்கு. இவ்வளவு நாள் கண்மூடித்தனமா இவனை நம்பிட்டு இருக்காங்க. பட் இப்போ இவங்களுக்கு பதினஞ்சு வயசு ஆக விட்டு கொஞ்சம் நியூஸ் பேப்பர்லாம் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாங்க, டிவி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்களோட கடத்தலை பத்தி நிறைய நியூஸ் வர ஆரம்பிக்க விட்டு இன்னுமே அவங்களோட அம்மா அப்பா இவங்களை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை நியூஸ் மூலமும் நியூஸ் பேப்பர் மூலமும் தெரிஞ்சுக்கிறாங்க. இது இவங்களுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. தன்னோட அம்மா அப்பா உண்மையிலே தான் மேல இவ்வளவு அன்பா இல்லாட்டா ரெண்டு வருடம் கழிச்சு கூட தன்னை இன்னுமா தேடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. ஒருவேளை இந்த காபு தாங்கிட்ட பொய் சொல்றானோ, தன்னோட அம்மா அப்பாட்ட இருந்து தன்னை கடத்திட்டு வர்றதுக்கு நாடகம் போட்டிருக்கானோ அப்படிங்கிறத ரெண்டு வருடம் கழிச்சு தான் இவங்களுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. ஃபைனலா மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் இவன் தாங்கிட்டு சொன்னது எல்லாமே போய் தன்னை இவன் பிரெயின் வாஷ் பண்ணிருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுனால எனி டைம் இந்த வீடை விட்டு பறந்து போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. இவன் காலையில வேலைக்கு போகும்போது கதவை பூட்ட மறந்துட்டு போயிடுறான். உடனே இவன் வேலைக்கு போன அடுத்த செகண்டே ஆனா வெளியில வர்றாங்க. பட் இந்த டைம் தான் யாருக்கிட்டையும் உதவி கேட்க போறதில்ல, நேரா தன்னோட அம்மா அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ண போறேன்னு முடிவு பண்ணிட்டு அங்க இருக்கிற ஒரு பப்ளிக் பூத்துல இருந்து தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க.
ரெண்டு வருடம் கழிச்சு ஃபோன் பண்றாங்க. ஜஸ்ட் அவங்க அம்மாவோட நிலைமை நினைச்சு பாருங்க. ரெண்டு வருடம் ஒருத்தவங்க காணாம போயிட்டாங்கன்னா உயிரோட இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு கம்மி. அப்படி இருந்தா கூட அவங்க அம்மா அப்பா நம்பிக்கையை தேடிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு வருஷம் கழிச்சு தன்னோட பொண்ணே கால் பண்ண விட்டு அது அவங்க அம்மாவால நம்பவே முடியல. எல்லாருமே ஆனந்த கண்ணீர்ல திளைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ ஆனா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, நீ எங்கேயுமே போகாத, அந்த பூத்துக்கிட்டே நின்னுன்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் கால் பண்றாங்க. அடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே அந்த லோக்கல்ல இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஆனாவை ரொம்ப பத்திரமா மீட்டுக்கிறாங்க. ரெண்டு வருடம் கழிச்சு கடத்தப்பட்ட இந்த ஆனாவை ரெக்கவர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவல் ஜப்பான் ஃபுல்லா காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. நியூஸ் பேப்பர், ரேடியோ, டெலிவிஷன் அப்படின்னு எல்லாத்திலும் இந்த இன்சிடென்ட்டை பத்தி பேச ஆரம்பிக்குவது. வேலைக்கு போயிட்டு வந்த காபுக்கு இதை பத்தி தெரிஞ்சு போச்சு. கரெக்டு, தப்பிச்சிட்டா, இப்போ நம்ம வீட்டுக்கு போனோம்னா போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்ட்டு அவன் வீட்டுக்கு போகாம அங்கிருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க இன்னொரு ஊருக்கு போக ஆரம்பிக்கிறான். பட் அந்த ஏரியால இருக்க பொதுமக்கள் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஒரு தகவல் சொல்றாங்க. எங்க ஸ்ட்ரீட்ல சந்தேகப்படும்படியா ஒரு நபர் நடந்துட்டு இருக்கான், அவனோட கழுத்து ஃபுல்லா ரத்தமா இருக்குன்னு சொல்ல விட்டு உடனே போலீஸ் அந்த நபருக்கு ஹெல்ப் பண்ண வர்றாங்க. அது வேற யாரும் கிடையாது, ஆனாவை கடத்திட்டு போன இந்த காபு தான். போலீஸ் தன்னை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக கத்தியை எடுத்து தன்னோட கழுத்து பகுதியில குத்திருக்கான். பட் போலீஸ் சரியான நேரத்துக்கு போயிட்டு அவனோட உயிரை காப்பாத்திருக்காங்க. இப்போ இந்த காபுவோட உடல்நிலை சரியாகி வரவிட்டு போலீஸ் அவங்ககிட்ட விசாரிக்கிறாங்க. பட் அவன் எல்லாத்தையுமே கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். ஏன் மேலதான் தப்பு, நான் தான் அந்த பெண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிட்டு வந்து ரெண்டு வருஷம் அடைச்சு வச்சிருந்தேன், அந்த பெண் மேல எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் அந்த பெண்ணோட உடலை ஃபுல்லா மருத்துவ பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட காபு அந்த பெண்கிட்ட தவறா நடக்கல அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. பட் இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த காபுவோட அம்மா அப்பா இதை பற்றி கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னோட பையன் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கொஞ்சம் தனிமையா இருப்பான், பட் அவன் ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து ரெண்டு வருஷம் வச்சிருந்தான் அப்படிங்கிறத எங்களால துளி கூட நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனாவை கடத்திட்டு வந்து ரெண்டு வருஷம் அடைச்சு வச்சிருந்த குற்றத்துக்காக இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகும்போது இந்த காபுவோட ட்ரையல் டீம் அவனை எப்படி காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னா, அவனுக்கு இருக்கிற மனநல பிரச்சனை சின்ன வயசுல இருந்து எல்லாருக்கும் தெரியும், ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து அவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கு, மனநலம் சரியில்லாம தான் தான் என்ன பண்றோம்னு தெரியாம தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ கோர்ட் என்ன பண்றாங்க, ஒரு மனநல மருத்துவரை கூப்பிட்டு இவனை எவால்வேட் பண்ண சொல்றாங்க. இவனை எவால்வேட் பண்ண மனநல மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, எஸ், இவருக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய மனநல பிரச்சனை இருக்கு, ஈவன் ஆட்டிசம் கூட கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி இவனுக்கு ஸ்கெச்சோஃப்ரீனியாங்கிற ஒரு மிகப்பெரிய மனநல வியாதி இருக்கு, இல்லாத ஒரு உருவம் தன் கண் முன்னாடி இருக்கிற மாதிரி நினைக்கிற ஒரு மனோபாவம் தான் அந்த வியாதியோட ஒரு கொடூரம். இவ்வளவு கொடூரமான ஒரு மனநல வியாதி இருக்கிறதுனால தான் இந்த பெண்ணை அவன் கடத்திட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஃபென்ஸ் டீம் இவன் ஒரு நிரபராதி, மனநலம் சரியில்லை, இவனுக்கு ஜெயில் தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது, இவனை ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் என்னதான் இவன் மனநலம் சரியில்லாம இவ்வளவு பண்ணியிருந்தா கூட போலீஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும், அந்த பொண்ணை எப்படி மறைச்சு வைக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் ரொம்ப கிளவரா பண்ணியிருக்கிறதுனால ஓகே, மனநல பிரச்சனை இருந்திருக்கு, பட் அது எல்லாத்தையும் தாண்டி தான் என்ன பண்றோம் அப்படிங்கிற தெரிஞ்சு தான் இவன் பண்ணியிருக்கிறதுனால இந்த பெண்ணை கடத்திட்டு வந்ததில் இவன் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு ஜப்பான் நீதிமன்றத்தில் இந்த காபுக்கு ஒன்பது வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சரியான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அறிவுறுத்துறாங்க. இந்த ரெண்டு வருட சிறை வாழ்க்கை ஆனாவோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஈவன் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அடல்ட் கூட்டில் கூட அந்த ஒரு தாக்கம் அவங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். ரெண்டு வருஷம் ஜஸ்ட் ஸ்கூல் படிக்கிற பொண்ணு அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்கூல் லைஃப், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக டூர் போகிறது அப்படின்னு எவ்வளவு ஈவெண்ட்டை மிஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அப்படி இருந்தால் கூட இந்த ஆனா ரொம்ப தைரியமான பொண்ணு. அந்த ரெண்டு வருஷத்துல அவங்க வாழ்க்கையை எங்க நிப்பாட்டினாங்களோ அதே மாதிரி திரும்பவும் அவங்க ஸ்கூல் படிப்பை தொடர்ந்து ஸ்கூல் படிப்பை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல இருந்து பெற்றோர்கள் எடுத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவோ கடத்தல் கேஸ் பார்த்துருக்கோம். ஒரு சின்ன குழந்தைகளை எப்படி கடத்திட்டு போவாங்க, ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், கடத்திட்டு போகும்போது எப்படி சவுண்டு கொடுக்கணும், இப்படிலாம் நம்ம எவ்வளவோ சேஃப்டி டிப்ஸ் நம்ம சேனல்ல பார்த்துருக்கோம். பட் இப்படியெல்லாம் கூட ஒரு ஸ்கூல் பொண்ணை கடத்திட்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த கேஸில் தான் நான் பார்த்துருக்கேன். அதுவும் இந்த பத்துலேருந்து பதினஞ்சு வயசுல இடைப்பட்ட பருவம் மிகவும் குழப்பமான பருவம். ஈஸியாக அந்த குழந்தைகளை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவன் எவ்வளவோ ரிசர்ச் பண்ணி ஜஸ்ட் பேசி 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 உங்க அம்மா அப்பாவே தவறானவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப வச்சு எமோஷனலாக தான் அந்த பெண்ணை கடத்திட்டு போயிருக்கான். இப்படியெல்லாம் கூட நாட்டில் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. சரி, இதுலேருந்து ஒரு பெற்றோர்கள் நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம குழந்தைகள்கிட்ட என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, ஆப்வியஸ்லி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஆர் டேஞ்சர்ஸ் அப்படின்னு தெரியும். உங்களை காருக்குள்ளே போகும்போது இழுத்துட்டு கடத்திட்டு போகலாம், துப்பாக்கி வச்சும் கடத்திட்டு போகலாம், கத்தியை வச்சும் கடத்திட்டு போகலாம், பட் இப்படி கூட கடத்திட்டு போகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். ஸோ சம்மந்தம் இல்லாத ஒரு மூணாவது நபர், ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஒரு அப்பா அம்மா பற்றி பேசும்போதோ இல்லை தவறாக பேசும்போதோ அவங்க குடும்ப உறவுகளை பற்றி பேசும்போதோ குழந்தைகள் செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசுறதை தவிர்க்கணும். இல்லை அவங்க வம்படியாக வந்து பேசினாங்கன்னா இதை பற்றி உடனே பெற்றோர்கள்கிட்ட தகவல் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் போனேன், ஒருத்தன் வந்து பேசினா உங்களை பற்றிலாம் இவ்வளோ தவறாக சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்கள்கிட்ட அந்த குழந்தைகள் வந்து உடனே சொல்லணும். இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சரி, இப்போ போய் நம்ம சொல்லிக் கொடுத்தா உடனே வந்து குழந்தை நம்மகிட்ட சொல்லிடுவாங்களா? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அந்த ட்ரஸ்ட்டை வந்து நம்ம தான் குழந்தைகள்கிட்ட ஏர்ன் பண்ணணும். வெளியில் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னால் அந்த பிரச்சனை தீர்ந்து போகும் அப்படிங்கிற ட்ரஸ்ட்டை தான் நம்ம குழந்தைகள்கிட்ட கொண்டு வரணும். இப்போ நம்ம குழந்தைங்க ஒரு தப்பு பண்ணிச்சுட்டு வச்சுக்கலாம், ஏய் ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு சொன்னால் அடுத்த டைம் அந்த தப்பு பண்ணும்போது குழந்தை நம்ம கிட்ட சொல்லாது. சரி, that's okay, பண்ணிட்டேன், இனிமேல் நம்ம பண்ணாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் கரெக்டான அப்ரோச்சாக இருக்கும். அதனால குழந்தைகள் தப்பு பண்ணும்போது அதை புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி இனிமேல் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வந்தாதான் அடுத்த டைம் எந்த பிரச்சனை வந்தாலும் குழந்தைகள் நம்ம கிட்ட அதை கொஞ்சம் ஃப்ரீயாக ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ குழந்தைகளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பெற்றோர்கள் குழந்தைகள் மத்தியில் அப்பா அம்மா உனக்கு எந்த சூழ்நிலையிலும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கணும். அப்படி விதைச்சிருந்தா இப்போ ஆனா மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்த குழந்தை இருந்தாலும் தன்னோட அப்பா அம்மா கிட்ட வந்து உடனே சொல்லியிருப்பாங்க, என்னது நீங்கள் டிவோர்ஸ் வாங்க போறீங்களா, என்ன போய் சேல் பண்ண போறீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பனாக கூட கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் எந்த ஒரு வயலன்ஸும் கிடையாது. தாராளமாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள் கிட்ட இந்த வீடியோவை போட்டு காமிங்க. யாராவது ஒரு உங்கள் சொந்தக்கார சொந்தக்காரங்கக்கிட்டயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்கிட்டையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அவங்க உயிரை காப்பாற்றுறது கூட உதவியாக இருக்கலாம். இந்த ஆனாவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Children, bye.